Grazie. Vale.

பெற்றிருப்பது நான் விசுவாசிக்கிறவனா இருக்கின்றேன் நம் கடைசி நாட்களிலே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படியாக இருக்க வேண்டும் எப்படியாக வாழ வேண்டும் என்று நம் சரியாக அறிந்து கொள்ளப்பட வேண்டும் ரோசுல బ్రతుకు ఎలా ఉండాలా ఎలా

கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே கிறிஸ்தன் வந்து பிரியமே நம்ம எந்த நிலையிலே விழுந்தோம் என்று நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும் ஏ சரியாக வசனம் என்னவென்று சொன்னா தலைப்பு கலக்தானம் கலின மாட்ட ஏற்றாண்டே எந்த நிலையிலே நம்ம விழுந்திருக்கின்றோம் ஏ சந்தர்ப்பம்ல மனிபோய் கிறிஸ்தவரா இருந்து நம்ம எந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கீழே விழுந்து

பரிசுதிர ரெண்டு ராஜுல கிரந்தாம் இங்கே அதிகாரத்திலே நாம் பார்க்கும் போது போது அக்கட ஒரு அத்தியாய் தப்பு சம்பவம் நடக்கின்றது ஒரு சங்கடனிப்போம் தான் இன்று நான் தலைப்பு வசனமாக எடுத்துக்கொள்ள வசனம் என்னவென்று சொன்னா రోజు మనకు వాగ్దానం కలిగిన మాటను నేను తీసుకోగలుగుతున్నటువంటి మాట ఏమిటి అంటే ఆరావదు వసనత్తి పేసిగిరారు రెండు రాజుల గ్రంథములో ఆరో అధ్యాయాన్ని గమనిస్తున్నాం ఆరో అధికారు ఆరావదు వసనత్తి పేసిగిరే ఆరో అధ్యాయం ఆరో వచ్చిన అని మాట్లాడుతున్నాను ఇంకే ఆరా వసనత్తులు ఒక సంభవం నడకిండు ఇక్కడ ఆరో అధ్యాయములో ఒక సంఘటన జరుగుతుంది దేవుడి మనుష్య దైవజనుడైన మనిషి అది ఎంగే వీణదది ఎందుకేట ఆయన ఎక్కడ పడిపోయాడంటే ప్రియమాన వర్గ வரலாரா இன்று கிறிஸ்துவ வாழ்க்கையிலே கிரைஸ்தி தேவதாசன் கேக்குற வார்த்தை போன விழுந்தாடியா கல ஏ நீக்கிறாய் நடி போய் அறிந்து கொள்ள வேண்டும் குர்த்து இந்த ஆறாவசனத்தை நான் பார்க்கும் போது அத்தியாய் மனசு கேக்கிற நீ எங்க விழுந்து அடிக்கேது விழு சொ படி போய எவரப்படுத்து ஒன்றா வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் போது இந்த வசனத்தில் புரியும் அந்த ஒன்றா வசனத்தில் பார்க்கும் போது அத்தியாயம் அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்ன அக்கட ஏசிகள் புத்திராக நோக்கி இதுதோ நாங்கள் உங்களுடைய குடியிருக்க இந்த இடம் பெரியதான் இருக்கிறது என்று சொன்னா ரெண்டு మొదట கந்தமும் ஆறு அத்தியாயமும் மொதல் வச்சிட அந்த எலிசா யோ வச்சு இதுவோ நீக்கு உன்ன ஸ்தலமும் இருக்குகா உன்னது அப்போ अनेகர் சொன்னார்கள் చాలా மந்தி చెప్పారు ரெண்டாவது வசனத்துல ரெண்டு அத்தியாயம் நாங்கள் யோதனை மட்டும் போக நீ செலவையேர்தோ நதிக்கு போய் அங்கே ஒரு உத்திரத்தை வெட்டி அக்கூலு அச்சா தீஸ் குடி இருக்க அங்கே எங்களுக்கென்று ஒரு கூடார அமைப்போம் என்று சொன்ன ஆ யொக்கிசு எலிசா தி அக்கோட்ட நிவாசமோ கட்டுக்கொந்தமோ அப்படி மனைவி செய்யகா நல்ல అయ్యా నా

உங்களுக்கு வரவேண்டும் நீ தாசுமே கோர அக்கிசு நடி எட்டு போனோ அஜியாய பிரகாரிய வார்த்தோ பாட்டு வெள்ளாடு நதி அடி வந்தார் நதி தர வச்சா அறங்களை வெட்டி கொண்டே இருந்தார்கள் ఆడ మానులు కోస్తా ఉన్నాం యోధా నది కోడాలిందిశువులు ఆ మానులు నరికిస్తూ ఎలిష కూడా అక్కడకు వచ్చేసాడు వెట్టి కొన్ని పోదు ఆ మానులు తగ్గొట్టేటప్పుడు సంభవం ఇది జరిగే సంఘటన అధ్యాయంలో ఒకడు దూలం நரல ஊடி நீட்ட படி போக உத்திரி வெட்டி கொண்டு கண்ணீர் அக்கட ஆ யொக்க நதில மாறுக்கு மாவு நரிக்கப்பு ஆ நேரில் படி போயிடு அப்புதான் அப்படியோட அருஷ் சொன்னா ஐயா ஐயா என்றவரே நான் எழினவாடா இரவாக வாங்கி வந்த இந்த கோடாலி ஐயா அது வெறுப்பு

பேச வேண்டிய தலைப்பு என்ன சொன்னா சத்திய நேரம் மூணு காரணம் மாட்டாடுதான் நேப்பே மாட்ட ஏட்டே ఎక్కడ ఆ గోడలు పడిపోయింది ఇక ఇక్కడ ఆ గోడల గురించి గోడల గురించి మనం మాట్లాడడానికంటే ఆ దేవదాస కేందైవ అయితే దైవజనుడు చెప్పేవంటి మాటలలో ఒకవేళ మన విశ్వాసాన్ని రుజువు చూసుకుంటే విశ్వాసములో శక్తిములో మనం ఎక్కడ పడిపోయాము இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் நான் எடுத்து சொன்னா சொன்னால் சப்ஜெக்ட் நான் தான் மாட்டாடலே அது ஒரு கொம்பை எடுத்து தண்ணீர் போட்டு அது மிதுக்கப்பட்ட மூணு நான் பேசலாம் அந்த சப்ஜெக்ட் வேற கரம் எக்கன் கேக்குறாரு சொல்லி நீ கண்ணீர் விட்டு அழுது கொண்டு அய்யோ அய்யோ கத்தி கொண்டு இருக்கா ஐயோ

சொன்னது போல எங்க விந்தனிதனை கேட்டது போல ஜனு மாட்டோம் மனுஷ படி போயோ இன்னைக்கு நம்ம எங்க விழுந்திருக்கிறோம் எக்க படி போயாம் மூன்று விழுந்திருக்கிறோம் நிற்கும் போது அது சரிச்சேஸ் தேவனி சனிதான நிலபட கலோட வருகை நாட்களில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுத்தும் பிரியமான

ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விழுந்தார் ஆ பிரேமலல்ல பிரேமன விடுச்சி போய் உண்ட ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விழுந்தாய் ஆதியில உள்ள பிரேமன விடுச்சி பேட்டாம் ரெண்டாவது இரண்டாவது கத்துடிய சன்னிதி விட்டு விலகி வீழ்ந்தாய் தேவனியோட சன்னிதானமன சங்கமன விடுச்சினு துரமயம் மூன்றாவது மூன்றாவது தேவன் சொன்ன ஜெபத்தை விட்டு விழுந்தாய் தேவனி பிரார்த்தனை செப்பின பிரார்த்தனை விடுச்சி பெட்டி துரமயம் இதுக்கு தேவதாசன் சொன்னப்ப எங்க விழுந்த

ఆరో అధ్యాయములో మనకు చెప్పబడుతున్నది నాలువది వసన నాలుగవ వచ్చిన చెప్పబడు అయితే నీ ఆరి లేకుండరికి అనుభవి

ஆதி ராமனொட்டி பிரேமன வதினு தீவி பேருலயே எனக்கு குறவு உண்டு நீ மேதான் தப்பு மாப்பு போல சொன்னதே அதனால அஞ்சாவது வருஷத்தை சொல்றாரு சந்தர்ப்பத்தை குடுக்குறாருப்பா நீ ஏன் சித்தில படித்துவா ஒரு சந்தர்ப்பத்தை குடுக்கிறாரு ஒரு சந்தர்ப்பம் நீ கிருஷ்ணன் நான் என்ன சந்தர்ப்பம் சொல்லி சந்தர்ப்பம் இந்த வெளிப்படுத்த ரெண்டு அஞ்சு குடுக்குறாரு பிரட்டன கிராந்த ரெண்டு ஐதி உள்ள யார் எந்த நிலையிலே விழுந்தாயோ நீ ஏன் சித்தில படித்திவி அல யோசிங்களேன் கவனியாண்டி நீ எந்த நிலையில நினைத்து நான் சீக்கிரமா வந்து

பாரு காரியான் தனிச்சுக்கோ இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிற நான் கூச்சலு கேட்கிற சப்தம் விட்டு நான்

அதுதான் சொன்ன தாவிட்

நா தீபமுனு வெலிகின்சுமு ஏனா என்ன கண்டே விளக்கிலே இல்லை انا يا வாழ்க்கையில இருளையா நா குண்டே தீபமு நா பிரத் நா குண்டே தீபம் இல்லாக போதே நான் லேது அல்லாஹ் அவன் தெரிந்து கொண்டான் தாவீது தாவீது தெரிந்து கொண்டாடு தாவீதோடி தன் பாவத்தை தெரிந்து கொண்டான் தாவீது தன் யோக ஜீவிதான குறிச்சு அர்த்தம் చేసుకొ கொண்டான் ஓ இவன் விளக்கு போனா என் வாழ்க்கையில இருளா இருக்கும் ஐயோ நா குண்டே தீபமு ஆறி போயின்னு அந்த பிரத்துக்கு லேது அது தாவீது சொல்றாரு பாருங்கல அது தாவீது சொல்றாரு 18 ஆ சங்கீதம் 28ல இந்த

அது எப்பட்டு ஜே யுத்த நாட்களுக்கு யுத்தத்துக்கு போகல யுத்த சமயம் யுத்த அன்னைக்கு போகல

செய்து انا தாவீது பண்ற காரியம் பாருங்களே அதுக்கு தாவீது செய்த காரியம் சூடு இதத்துக்கு போகாம இதானிக்கு போகண்டா அவர் என்ன செஞ்சாரா அவன் செய்தார் எருசலேம் ஹாப்பியா நின்னாரு எருசலேம்லோ ஹாப்பியா வந்தார் வந்ததுக்கு பிரச்சனை வந்துச்சின் பிரச்சனை இரண்டாவது வசனத்துல இரண்டாவது அத்தியாயம்ல அங்க என்னையா நடந்துதுன்னா அது ஏமி జరుగుతుంది அங்க எருசலேம்ல இருக்கும்போது இரண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது அக்கட எருசலேம் முடிச்சப்ப இரண்டாவது அத்தியாயம் ஜெபப்படுது ஒரு நாள் ஒரு ரோஜு சாயங்கால வேளை பொது பொது ஊக்கு வேலைல சாயங்கால வேலை சாய்து சந்தர்ப்பார் தாவிது படக்கல மீத நல்லி அரமான உப்பரை கீழே மேல மொட்டை மாடியில சுத்தி நடுக்கிறாரு ஆஹ் மித்திய மீதா நடுச்சுச்சு

ஏழு ஏழு மனைவி அல்ப கலம் தீர்னா தாவி குமரு கண்கொணே அதுதான் சொல்லி இருக்குது தமிழ் சக்கா ஜப்ப அவனுக்கு மனைவி அவனுக்கு

எ பிரேமலேசாட் அன்பு போய்ச்சி ராஜு அந்த அன்பு மேக்கேசும் பிரேம போயிடுது அன்பு போகாம இந்த சமயம் இதுதான் நீங்க